ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சமையல்? மதிய லஞ்ச் கோகோனட் ரைஸ். பத்தி குழப்பத்தை ஆடிட்டு இருக்கா. பிச்சிரும் சொல்லிட்டேன். சாப்பாடு கட்டி ஒழுங்காக செய்யல, மொத்தமும் தலைமையில கொட்டிடுவேன். ஒரு தேங்காய் சாதம் செய்ய சொல்லி காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். எவ்வளோ வீட்டு வேலை இருக்குது, கொஞ்சம் செய்யுமான்ட்டு சொல்லிட்டு ஃபைனலாக என்ன பண்ணுறது, அம்மா கேட்குறாங்களே தவிர்க்க முடியலன்ட்டு ஓகே சொல்லியிருக்கா. அம்மா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சாதம் செய்ய போகிறோம். இது பாருங்கள், நீங்கள் பாஸ்மதி ரைஸு, பிரியாணி அரிசி, அப்படி சீரக சம்பா இதெல்லாம் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு அரிசி இருக்கு இல்லையா?
அவங்க சொன்னாங்களா?
ஏய் கம்முனு அடி வாங்குவேன். இந்த பாருங்க, இதுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக ரெண்டே ரெண்டு ஆனியன் சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஏய் ஏய்,
கொஞ்சம் ஜிஞ்சரு எனக்கு garlic, green chilli and masala item, சோம்பு. இது வந்து 3 ஐட்டம் இருக்குது. கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே அலசி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் வாசனைக்காக புதினா போட்டு நல்லாயிருக்கும் தேங்காய் சாதத்துக்கு. தேங்காய் இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் நான் அரைச்சி ஊற்றலை, அதாவது பால் மட்டும் எடுத்திருக்கேன்.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஏய் தீத்திரி, முதல்ல கார்லிக் போடு. முதல்ல
கார்லிக் வெடிக்கும்.
வெடிக்கணும்னு பாமா அது வெடிக்கிறதுக்கு. சரி போடு சட்டினே. ஐயே கொசி போடு கொசி.
எல்லாத்தையும் தான் போட்டேன்.
ஆ சரி போட்டுல, சரி கலக்கிடு.
இல்லை, ஃபேன் ஆன், அது காதே கேட்காதா?
எக்ஸாக்ட் வேணாம், அது இது நாய்ஸ் பயங்கரமாக இருக்கும். பொறுமை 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 பொறுமை.
இடமே பத்தல, நவுருமா கொஞ்சம்.
அது என்ன மாதிரி ஸ்லிம்மாக இருக்கணும், ஒன்று மாதிரி பீப்பா மாதிரி இருந்தால் எங்கே இந்த இடம் பார்த்தோம். ஆ இப்போ போட்டு நல்ல வாசனை பற்றியா? பாருங்க, 2 கிராம்பு, ஏலக்காய் 2, சோம்பு, அந்த பேலீஃப் பிரிந்தி இலை 2, வேற என்ன, அவ்வளோதான் போகிறோம். போட்டு இதோட வதக்கிட்டிங்கன்னா, பட்டை ஒன்று தான் வச்சுருக்கேன், ஒரு பட்டை போதும்.
பட்டை.
சும்மா ஒரு வாசனைக்காக தான், ரொம்ப நம்ம ஒன்றும் பிரியாணி பண்ணல, ஸ்பைசி வாசனை நல்லா வர்றதுக்காக.
தள்ளு தள்ளு.
இது நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு என்னடி போடுறேன்?
சால்ட்.
சால்ட்டு. ஏன் தண்ணி தானே ஊற்ற போகிறேன், கல்லுப்பு போடலாம்ல.
சால்ட்.
இது ஒரு அறிவு.
சால்ட்.
இது பாருங்கள், இது வந்து சாப்பாடு அரிசி தான், இதுதான் எடுத்திருக்கோம். நல்ல நைஸாக வரும் சாதம், நல்ல மெலிசாக நீட்டாக நைஸாக வரும். இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன். இது 25 கிலோவே 1400, 1400 ரூபா. அந்த அரிசி தான் இது. நல்லா நைஸாக வேணும்னு வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கிளாஸில் வந்து இருங்க, கிளாஸ் அளவு காமிக்கிறேன். இந்த கிளாஸில் வந்து 1.5 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். ஸோ 3 கிளாஸ் தண்ணி வைக்கணும். தண்ணிக்கு பதில் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த தேங்காய் பால் ஃபைனலாக ஊற்றுறப்ப எவ்வளோ இருக்க அளவு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு மீதி பேலன்ஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் செய்யும் முறை. ஆனால் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பண்ணுறதை பாருங்கள். இது நல்லா வதங்கிடுச்சா?
ம், அது ஃபில்டர் பாஸ் பண்ணு.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ பால் ஆட் பண்ணிக்கலாம். ஊத்துரி, ஊற்று, அப்படியே களி களி கிண்டி கீசிடுவேன். ஒரு கிளாஸ், it's okay. விடு விடு, ஃப்ளோவில் எல்லாம் வரதான் செய்யும். ஊற்றுப்பா, டைம் ஆகுது.
இருமா.
ஒரு கிளாஸு, அதாவது 3 கிளாஸ் தண்ணி வைக்கணும். அதுக்கு முதல்ல ஒரு கிளாஸ் பால் ஊற்றிருக்கோம். இது ரெண்டாவது கிளாஸ் பால். அடுத்தது எவ்வளோ இருக்குது பால்? முதல்ல கிளாஸ் ஊற்றுரு.
ஓ, அரை கிளாஸ். ஸோ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதை பாருங்கள், அந்த நம்ம பால் அளந்து ஊற்றிட்டோம் இல்லையா, 3 கிளாஸ் தேவையான அளவுக்கு 2.5 கிளாஸ் இருந்துச்சு. அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி 3 கிளாஸை ஊற்றிட்டோம். இப்போ இது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம சால்ட்டு உப்பு மட்டும் பார்த்துட்டு ரைஸ் போட்டுடலாம். அவ்வளோதான். ரைஸ் போட்டால் மூடிட வேண்டியதுதான். ஒரு 2 விசில் கம்ப்ளீட்டாக வரட்டணும். ஏன்னா புழுங்கலரிசின்ற வச்சு 3 விசிலும் வைக்கலாம். நம்ம நல்லா வேகும். பச்சரிசினா குயிக்காக வந்துடும். புழுங்கலரிசி கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அது ஒரு 3 விசில் வந்துட்டு 4 விசிலாம் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு இஞ்சி. இது பாருங்கள், ஆக்சுவலாக இஞ்சி ஊறுகாய் செய்ய போகிறேன். அதுதான் இஞ்சி வாங்கி வச்சுருக்கேன். 1 கிலோ இஞ்சி வாங்கியிருக்கேன். இதை வந்து இதுலேருந்து கொஞ்சம் எடுத்து முதல்ல இஞ்சி ஊறுகாய் செய்யணும் இதுக்கு சைட் டிஷ்க்கு. அது செஞ்சுட்டு பாருங்க, தண்ணி நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ அரிசி போடுறோம். குயில் குசலம்மா மடி போடாது, சட்டுன்னு போடு. அப்படியே ஸ்லோ மோஷன் வந்து வேலை செய்வா. சோம்பேறிங்க கடந்தெடுத்து சோம்பேறி வந்து சேர்ந்தது எனக்குன்னு.
சொல்லு.
ஃபைனல் முடிச்சுட்டு சொல்லு. அரிசியெல்லாம் போட்டுட்டோம். கொஞ்சம் டேஸ்ட் பார்த்ததுல உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்து அவ போட்டா அவ்வளோதான். எல்லாம் பண்ணிட்டு பாருங்கள் எவ்வளோ குயிக்காக முடிஞ்சிச்சுன்ட்டு. இப்போ மூட போகிறோம். மூடிட்டு விசில் வந்தோடனே நம்ம அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சாதம் பாயில் இருக்கு. இது ஓகே, நெக்ஸ்ட்டு அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு குழம்பு எதுவும் வைக்கிற மாதிரி இல்லை. அதனால் சிம்பிளாக வந்து இஞ்சி பிக்கல் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ தேங்காய் இஞ்சி புளி போட்டு வச்சுருக்கேன். இதில் இது இப்படியே ராவாக அரைச்சிக்கலாம். இது வந்து உளுந்து காஞ்ச மிளகாய் வச்சு வதக்கியிருக்கேன் எண்ணெய் ஊற்றிட்டு. இதோட இது மிக்ஸ் பண்ணி இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் உளுந்து போட்டுக்கிட்டு உப்பு போட்டு அரைச்சிடணும். இது தாளிக்கலாம் வேணாம், கொஞ்சம் சாலிடாக அரைச்சா போதும். ஸோ தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம ஊறுகாய் அரைச்சிட்டோம். இதை ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்புறம் சாதம் ஆயிடுச்சுன்னு பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாதம் வெந்த பிறகு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துருச்சு. இது நல்லா வெந்துருச்சு. எவ்வளோ நீட் நீட்டாக ஊசி ஊசியாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கிளறி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு தட்டுலேயும் சாப்பிட்றதுக்கு போட்டுக்கலாம். சூப்பராக வாசனையாக நல்லா இருக்குது. வாங்க பிளேட்டில் மாற்றிட்டு வரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, அல்சரு இந்த மாதிரி இதெல்லாம் தேங்காய் ரொம்ப மஸ்ட்டு இல்லையா, ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உளுந்து சட்னி. அது பேக் பெயினுக்கெலாம் நல்லது, இடுப்புலாம் நல்லா வலு கொடுக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.